Oviya Bigg Boss நிகழ்ச்சியிலிருந்து உடல் நலத்தை காரணம் காட்டி அவங்களாவே வெளியேறிட்டாங்க. விதிமுறைப்படி BIGG BOSS வீட்டிலிருந்து வாரம் ஒருத்தர் வீதம் வெளியேற்றப்படுவாங்க. அதன்படி இது வரைக்கும் ஆறு பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. பொதுவாக BIGG BOSS வீட்டிலேருந்து யார் வெளியேறினாலும் அவங்கள உற்சாகமாக வழி அனுப்புவாங்க. எல்லாரும் கட்டி பிடிச்சோ முத்தம் கொடுத்தோ சந்தோஷமா வழி அனுப்புவாங்க. ஆனால் ஓவியா விஷயத்துல இது தலைகீழாக மாறிடுச்சு. ஓவியா யாரையும் எதிர்பார்க்கல, எனக்காக யாரும் சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு போயிட்டாங்க. ஓவியா போனதுக்கு அப்புறமா BIGG BOSS வீடே சோகமாயிடுச்சு. பிந்து மாதவி துக்கத்தை அடக்க முடியாம குலுங்கி குலுங்கி அழுதாங்க. குறிப்பா ரைசா கதறி கதறி அழுதாங்க. அவங்கள சிநேகன் சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதில் அழும்போது ரைசா கரெக்டாக அவங்களுடைய தவறை உணர்ந்துக்கிட்டு ஓவியாவை நம்ம கார்னர் பண்ணிட்டோம், பரணியை நம்ம அப்படிதான் பண்ணோம் அப்படின்ட்டு அவங்க தவறை உணர்ந்து காயத்ரி கிட்டையும் ஜூலி கிட்டையும் வெளிப்படையாகவே சொன்னாங்க. ஆனால் இந்த ரெண்டு ஜென்மங்களும் இருக்கே, காயத்ரியும் ஜூலியும், அவங்க என்னமோ தவறே பண்ணாத மாதிரி தான் கடைசி வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஜூலி வெளியேறிட்டா. அடுத்த வாரம் காயத்ரிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஓவியா இருக்கும் போது அவங்க கூட சரியா பழக முடியலையே அப்படின்ட்டு ரைசா அழுததை பார்த்து பார்வையாளர்கள் கூட ஒரு நிமிஷம் கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.